இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா Mahindra கம்பெனி தயாரிப்பு Bolero pickup one point three டன்கிற கெப்பாசிட்டியில் வண்டி தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த பொலேரோ வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா Mahindra கம்பெனி தயாரிப்பு Bolero pickup one point three ton capacity உள்ள வண்டி இது. இந்த வண்டியோட மாடல் இயர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த Bolero pick-up வண்டியை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர்ஸ் மற்றும் பேக் டயர்ஸ் நாலுமே புதிய டயர் பொருத்தியுள்ளார்கள். பிக்கப்போட கேபின்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. வண்டியோட சீட் கவர்ஸ் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த பொலேரோ வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி இது. வண்டியோட லோடிங் ஏரியாவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸு, எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த பொலேரோ வண்டியோட எஃப்சி வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அதே இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதத்து வரைக்கும் இந்த வண்டிக்கு கரண்ட்டில் இருக்குது.
இப்போ வண்டியோட ஃப்ரண்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி கிளியரான வண்டி.
இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் எமிஷன் பொறுத்தளவுக்கு பிஎஸ் சிக்ஸில் வரக்கூடிய இன்ஜின் இது. இந்த Bolero pick-up வண்டியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பேலோட் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு டன் அஃபிஷியலு.
இந்த வண்டி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த பொலேரோ மேக்ஸி ட்ரக்கோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா
எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
நீங்கள் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம்.
இந்த Bolero pick-up வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.